السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலால் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்குமாக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அல்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனுகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அல்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர்பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்வு, பாலக்காட்டை சார்ந்த நிமிஷா பிரியா என்று சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்துவ பெண், இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஏமனில் சென்று உழைப்பதற்காக சென்றிருக்கிறார். சென்ற இடங்களில் சரியான போதிய வருமானம் இல்லாததன் காரணமாக அவர் மீண்டும் நாட்டுக்கு வந்துவிட்டு மீண்டும் ஏமனுக்கு செல்கிறார். ஏமன் என்பது இஸ்லாமிய சட்டப்பிரகாரம் நடக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டிற்கு சென்று போதிய வருமானம் இல்லையே என்று நினைத்துக் கொண்டு சொந்தமாக ஒரு தொழிலை தொடங்கலாம் என்று ஆசைப்படுகிறார். அந்த ஊருடைய பழக்கம் என்று சொன்னால், அந்த ஏமனில் ஒரு தொழிலை தொடங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டை சார்ந்தவர்களுடைய பெயரில் தான் தொடங்க முடியுமே தவிர வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய மக்கள் சொந்தமாக தொழிலை தொடங்க முடியாது. எனவே இந்த நிமிஷா பிரியா என்று சொல்லக்கூடிய இந்த பெண் யோசித்து பார்க்கிறாள், சொந்தமாக தொழில் செய்தால் நிறைய லாபம் கிடைக்குமே அப்படி என்று சொன்னால் இந்த ஊரை சார்ந்த யாராவது ஒரு மனிதரை நாம் அடைக்கலமாக ஆக்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி இந்த அப்துல் மஹ்தி என்று சொல்லக்கூடிய ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரின் பெயரிலேயே ஒரு ஒரு மருத்துவ மருத்துவத்தினுடைய இதை ஆரம்பிக்குகிறார். அவர் ஆரம்பித்து வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிற பொழுது இந்த அப்துல் மஹ்தி என்பவர் நிமிஷா பிரியாவுடைய பாஸ்போர்ட்டை எல்லாம் வாங்கி கொண்டது மட்டுமல்ல, அவரை கொஞ்சம் அலைக்கழிக்கிறார், ரொம்ப வேதனைப்படுத்துகிறார். இந்த நேரத்தில் நிமிஷா பிரியா பெண் புத்தி பின்புத்தி என்று சொல்வார்கள் அல்லவா, என்ன செய்வது என்று தெரியாமல் அவள் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த அப்துல் மஹ்தி என்ற அந்த அந்த ஏமனை சார்ந்த மனிதனுக்கு ஒரு மயக்க ஊசி போட்டு எப்படியாவது அடுத்து பாஸ்போர்ட்டை எடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி திட்டமிடுகிறார். அதுபோன்று அந்த மயக்க மருந்தை செலுத்துகிற பொழுது கொஞ்சம் அதிகமாக செலுத்தப்பட்டதன் காரணமாக அந்த அப்துல் மஹ்தி என்று சொல்லக்கூடிய பழங்குடி இனத்தை சார்ந்த அந்த மனிதர் மரணித்து விடுகிறார். மரணித்து விட்டால் என்ன செய்வதென்றே தெரியாத இந்த நிமிஷா பிரியா என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த ஜனாசாவை துண்டு துண்டாக அறுத்து அந்த அப்துல் மஹ்தி என்று சொல்லக்கூடிய பெருமான அந்த மனிதரை வாட்டர் டேங்கில் போட்டுட்டு தப்பித்து விடலாம் என்று நினைத்தால் காவல்துறையில தப்பிக்க முடியுமா? அதுவும் அந்நிய நாட்டில் போய் இப்படி ஒரு தப்பு செஞ்சுட்டா உடனே கைது செய்கிறார்கள். இது கொலை நடப்பது என்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழுல இவர் குற்றவாளி என்று தீர்ப்பும் செய்யப்படுகிறது. அப்படி தீர்ப்பு செய்யப்பட்டு கோர்ட்டிலே இன்றைய நாள் அவளுக்கு தூக்கு தண்டனை என்று சொல்லி கோர்ட்டும் உத்தரவிட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கொலை நடந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல தீர்ப்பளிச்சு இன்னைக்கு வந்து அவளுக்கு மரண தண்டனை விதி விதித்து விதிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த நேரத்தில் கேரள அரசாங்கம் அதுபோன்று இந்திய அரசாங்கம் எல்லாம் சேர்ந்து ஏமனில் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். அந்த பேச்சுவார்த்தையில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அவர்கள் கொஞ்சம் கூட ஒத்துக்கொள்வது போன்று தெரியவில்லை. கடைசியில் கேரளாவை சார்ந்த ஏ பி அபுபக்கர் முஸ்லியார் என்று சொல்லக்கூடிய ஒரு தொண்ணூத்தி நாலு வயதை சார்ந்த மிகப்பெரிய ஆலிம், கிராண்ட் முஃப்தி என்று சொல்வார்கள். அவர்கள் எல்லா நாடுகளுக்கும் செல்லக்கூடிய பழக்கம் உண்டு என்பது மட்டுமல்ல, எல்லா நாடுகளும் மிகப்பெரிய தலைவர்களை அசால்ட்டாக சாதாரணமாக சந்தித்து விட்டு பேசிவிட்டு வந்து விடுவார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அந்த ஏ பி அபுபக்கர் முஸ்லியார் என்று சொல்லக்கூடிய காந்தபுரம் முஸ்லியார் என்று சொல்வார்கள். அல்லாஹ் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆற்றலையும் கண்ணியத்தையும் கொடுத்திருக்கிறார். அவர் சுன்னத் ஜமாத்தினுடைய மிகப்பெரிய காந்தியாகவும் இருக்கிறார்கள். அப்ப ஏமன்ல என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அந்த அப்துல் மஹதினுடைய குடும்பத்தை சார்ந்தவரிடத்தில் பேசி அவர்களுக்கு ஏதாவது இரத்த பணம் தருகிறோம், கொலைக்கு பதிலாக பணம் தருகிறோம் என்று பேசி அந்த மக்கள் இதுவரைக்கும் இசைவு காமிக்காதவர்கள் ஏ பி அபுபக்கர் முசலியார் பேசிய பிறகு சரி என்று வந்திருக்கிறார்கள். அந்த மரண தண்டனை இன்றைக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு செய்தி வருகிறது. இந்த செய்தியை வைத்துக் கொண்டு இன்றைக்கு பலரும் அவர்களை பற்றியும் இந்த கொலையை பற்றி ஒரு விதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த விஷயத்தில் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அண்ணன் நப்ச பின் நப்சி, அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்லுகிறபடி சொல்வான், ஒருவர் கொலை செய்தால் அந்த கொலைக்கு பகரமாக கொலை செய்ய வேண்டும், பல்லை உடைத்தால் பல் உடைக்க வேண்டும், கண்ணை எடுத்தால் கண்ணை எடுக்க வேண்டும். ஒவ்வொரு எந்த உறுப்பை அவன் சேதப்படுத்துகிறானோ அந்த உறுப்புக்கு பதிலாக அவ அந்த உறுப்பை நாம் சேதப்படுத்துவது என்பது தவறில்லை என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லிக் கொண்டு வருகிற அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஒருவர் ஒருவரை கொலை செய்து விட்டார் என்று சொன்னால், கொலை செய்யப்பட்டவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் கொலை செய்தவரை மன்னித்து விட்டால் அவர்கள் நாம் மரண தண்டனை கொடுக்காமல் விட்டுவிடலாம். சில நேரங்கள் என்ன செய்வார் என்று சொன்னால், கொலை செய்யப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த கொலை செய்யப்பட்டவருக்கு பதிலாக ஏதாவது சன்மானத்தை தந்துவிட்டால் நாங்கள் விட்டு விடுகிறோம் என்று சொன்னாலும், யார் கொலை செய்தாரோ அவரை கொலை செய்ய வேண்டாம் என்பது இறைவனுடைய சட்டமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், அன்றைய காலத்தில் என்ன செய்தார் என்று சொன்னால், ஒரு ஆண் பெண்ணை கொன்றுவிட்டால் அந்த பெண்ணை கொல்லப்பட்டதன் காரணமாக திரும்ப பழி வாங்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் பெண் தானே என்று விட்டு விடுவார்கள். அல்லாஹு ஜல்ல ஜலால் இப்படிப்பட்ட ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொண்டு வேண்டும் என்று கொண்டால் என்று சொன்னால், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வேண்டும் என்று கொலை செய்தார் என்று சொன்னால், அவருக்கு சட்டம் என்று சொன்னால் திருப்பி அவரை கொலை செய்வதுதான் சட்டம் என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்படி சொல்லுகிற பொழுது அல்லாஹ் சொல்வான், பல்ல உடைச்சா நீயும் பல்ல உடை, பல்ல உடைச்சா அப்படிங்கிறதுனால நீ வெட்டுறது அப்படிங்கிறது கூடாது. ஒருத்தன் கண்ணை நோண்டிட்டான், கண்ணை சேதப்படுத்திட்டான் அப்படின்னா அதுக்கு முதல்ல கண்ணை சேதப்படுத்திக் கொள்ளாமே தவிர கண்ணை சேதப்படுத்தி விட்டான் என்பதற்காக அவனை கண்ணையும் காதையும் அறுப்பது என்பது மார்க்கத்தில் கூடாதாக இருக்கிறது. அவன் என்ன செய்தானோ அதற்கு பதிலாக அதுபோன்று நாம் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கலாமே தவிர அதை மீறி நாம் அதை அதிகப்படியாக செய்யக்கூடாது என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறார். இப்ப இங்க இந்த நிமிஷா பிரியா என்கிற பெண்மணி அவர் தூக்கு தண்டனை என்று சொல்லி அரசாங்கத்தால் உத்தரவிட்ட பிறகு இன்றைக்கு கிராண்ட் முஃப்தி என்று சொல்லக்கூடிய காந்தபுரம் அபூபக்கர் முசல்லியார் அந்த கொலை செய்யப்பட்ட குடும்பத்தில் பேசி, அந்த குடும்பம் நாங்கள் மன்னித்து விடுகிறோம், எங்களுக்கு கொலை செய்வதற்கு பதிலாக எங்களுக்கு பணம் தாருங்கள் என்று கேட்டு கிட்டத்தட்ட கேரளாவை சார்ந்தவர்களே பல கோடி ரூபாய் நிதி வசூலா வசூல் பண்ணி அந்த பெண்மணிக்கு கொடுப்பதற்கு பகரமாக அவர்கள் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். இந்த கொலை என்பது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத கொலைதான். ஆனால் இந்த பெண்மணி பாஸ்போர்ட்டை பிடி வாங்கி கொண்டு அலக்களித்தது மட்டுமல்ல, தன்னிடத்தில் தவறாக நடந்து நடந்து வந்ததால் எனவே உயிரை பாதுகாப்பதற்காக கொண்டேன் என்று சொல்லி கொன்னதை ஒற்றுக்கொள்ளுகிறார். எனவே காலங்கள் வேறு கடந்து விட்டது. அவருக்கு கணவன் இருக்கிறார், குழந்தை இருக்கிறார், தாய் தகப்பன் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் அழுவதை பார்த்துவிட்டு இந்த ஏ பி அபூபக்கர் முஸ்லியார் அவர்கள் அந்த ஏமன் நாட்டை சார்ந்த அப்துல் மஹதின் குடும்பத்தில் பேசி அவர்களுக்கு கொலை கொலை தண்டனை என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதை அவர்கள் தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இரண்டு விதத்தில் ஒரு சந்தோஷம். என்னோடு சொன்னால், இந்த பெண்மணி கொலை செய்தார் என்பதற்கு அன்றைக்கே தீர்ப்பளித்து விட்டால் பிரச்சனை இல்லை. இத்தனை வருடங்களாக ஜெயிலில் இருந்து விட்டு அந்த பெண்மணியை கொலை செய்வது என்பது எல்லோருக்கும் அந்த கொலை செய்யப்பட்ட அந்த குடும்பத்திற்கே கொலை செய்தார் என்கிற வெறி போய் பாவம் போனா போய் போட்டோம், புள்ள குட்டி இருக்குது அவளுக்கு, பொழைச்சிட்டு போட்டோம், எதை நம்ம கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்திருக்கிறார் என்று ஒரு செய்தி. ரெண்டாவது என்ன அப்படின்னா, கேரளாவில் ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லிம் மதக்குருவாக இருக்கக்கூடிய அந்த காந்தபுரம் முஸ்லியார்களுக்கு உலகளாவிய செல்வாக்கு இருக்கிறது என்று சொன்னால் உண்மையில் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்பது மட்டுமல்ல, சந்தோஷப்படக்கூடிய செய்தி. இங்கு கொலை செய்தவர் காபிர் அல்ல, முஸ்லீம் அல்ல, மாறாக ஒரு கிறிஸ்துவத்தை சார்ந்தவர். ஒரு கிறிஸ்துவ பெண்ணுக்காக ஒரு முஸ்லீம் போய் வாதாடி அவரிடத்தில் பணையத்தொகையை கொடுத்து அவர்கள் உயிரை உயிர் பிச்சை வாங்குகிறார் என்று சொன்னால் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்தியாவில் வாழக்கூடிய, அதிலும் குறிப்பாக கிறிஸ்துவ கேரளாவில் வாழக்கூடிய ஒரு கிறிஸ்துவ பெண்ணுடைய உயிருக்கு ஒரு முஸ்லீம் போராடி வாங்கியிருக்கிறார் என்று சொன்னால் மிகப்பெரிய சந்தோஷம்தான். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த பெண்ணுக்கு நல்ல புத்தியை கொடுத்து மார்க்க இஸ்லாம் என்கிற அந்த புனிதமான மார்க்கத்தையும் அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்து காட்டுவானாக என்று நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஆத்திரத்தில் தவறுகள் செய்துவிடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.